அன்பு உறவுகளே, வணக்கம். பிள்ளையார் என்றாலே ஒரு தனி பற்றும் பாசமும் பக்தியும் நமக்கு தானாகவே வந்துவிடுகிறது. கிராமங்களிலும் ஆற்றங்கரைகளிலும் அரச மரத்து அடியிலும் நகரங்களிலும் ஏன் பெரும்பாலான உலக நாடுகளிலும் பிள்ளையார் கோவில் இருப்பதை நாம் காண்கிறோம். இத்தனை பிள்ளையார் கோவில்களில் தனக்கென ஒரு தனித்துவம் பெற்ற கோயிலாக திகழ்வதுதான் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலாகும். மிக மிக பழமையான பிள்ளையார் கோவில்களில் தனித்துவம் பெற்ற கோவிலாக இத்திருக்கோயில் உள்ளது. இங்கு எழுந்தருளி அருள் தரும் கற்பக விநாயகர் அற்புத அதிசய அனுபவங்களை நமக்கு தந்தருளி அனைவரையும் ஈர்த்து வருகின்றார். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்பு குறித்து நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் உங்களுக்கு இது இருக்க போகிறது. அதனால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். காரைக்குடி ரயில் நிலையத்திலிருந்து திருப்பத்தூர் செல்லும் சாலையில் 14 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. காரைக்குடியிலிருந்து அடிக்கடி செல்லும் பேருந்து வசதியும் உள்ளன. உலகெங்கும் உள்ள பிள்ளையார் கோவில்களில் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்திருப்பது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலாகும். அது என்ன தனித்துவம்? அது என்னவென்றால், இங்குள்ள கற்பக விநாயகர் கோயில் ஒரு குடவரை கோயிலாகும். கற்றளி என்றும் சொல்லுவார்கள். ராக் கட் டெம்பிள் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற குடவரை கோயிலாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட புராதனமான பிள்ளையார் கோயிலாக இந்த திருக்கோயில் திகழ்ந்து வருகிறது. மிகப்பெரிய ஒரு பாறையை செதுக்கி அப்பாறைக்குள் குடைந்து சென்று செதுக்கி உருவாக்கப்பட்ட அற்புதமான சிலைதான் கற்பக விநாயகர் சிலையாகும். தெய்வீக சிற்பக்கலைக்கு சான்றாக கற்பக விநாயகருடைய சிலை அமைந்திருக்கிறது. கற்பாறையில் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்ட விநாயகரின் அளவும் உருவமும் அழகும் அச்சிலையை பார்க்கின்ற பொழுதே நம்மை பரவசப்படுத்துவதை நாம் அனுபவத்தில் உணரலாம். கற்பக விநாயகரின் துதிக்கை வலதுபுறமாக சுழித்திருப்பதால் வலம்புரி விநாயகர் என்று இவர் சிறப்பித்து அழைக்கப்படுகிறார். இது மிகவும் அரிதான வடிவமாகும். பொதுவாகவே விநாயகர் 4 திருக்கரங்களுடன் காட்சியளிப்பார். துதிக்கையும் சேர்த்து 5 கரத்தன் என்று விநாயகர் அழைக்கப்படுவார். 5 கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்பது திருமூலரின் திருமந்திர பாடலாகும். ஆனால் பிள்ளையார்பட்டியில் அருள் தருகின்ற கற்பக விநாயகர் மட்டும் 2 திருக்கரங்களுடன் மட்டுமே காட்சி தருகிறார். வலது திருக்கரத்தில் மோதகத்தை தாங்கியவாறு, இடது திருக்கரத்தை இடுப்பில் பொருத்தியவாறு பெருமிதமாக காட்சி தருகிறார். திருக்கரங்களில் ஆயுதம் எதுவுமில்லாமல் இருப்பது சிறப்பானதாகும். அது மட்டுமா, வேறு எங்கும் காண கிடைக்காத காட்சியாக அர்த்த பத்ம ஆசனத்தில் கற்பக விநாயகர் எழுந்தருளியிருக்கிறார். அதாவது வயிற்றை ஆசனத்தில் படிய விடாமல் தமது கால்களை மடித்தவாறு கற்பக விநாயகர் இங்கு அமர்ந்திருக்கிறார். இந்த தோற்றம் அழகானது, அலாதியானது, அற்புதமானது. ஒரு கரத்தில் மோதகம் தாங்கி, ஒரு கரத்தை இடையில் தாங்கி, ஆயுதம் எதுவும் இல்லாமல் அர்த்த பத்ம ஆசனத்தில் அமர்ந்தவாறு விண்ணையும் மண்ணையும் தமது அருள் ஆட்சிக்குள் கொண்டு வந்து விடுகிறார் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் கனிந்து என்கிற விநாயகர் துதிப்பாடலை நம்மை அறியாமலேயே நாம் பக்தியுடன் பாடி வணங்கி மகிழ்கிறோம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெறுகின்ற பிரம்மோற்சவம்தான் பிள்ளையார்பட்டியின் பெரும் திருவிழாவாகும். இந்த 10 நாள் பெருவிழாவில் சதுர்த்திக்கு 9 நாள் முன்பாகவே காப்பு கட்டி கொடியேற்றி பெருவிழா தொடங்கப்படுகிறது. அதாவது பிரம்மோற்சவம் தொடங்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இரவில் கற்பக விநாயகர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதிகளில் பவனி வருகிறார். பல்லாயிரக்கணக்கில் பக்தர்கள் திரண்டு வந்து தரிசனம் செய்து பரவசப்படுகிறார்கள். தங்கள் நேர்த்திக் கடனையும் செலுத்தி வருகிறார்கள். இந்த பிரம்மோற்சவ தினங்களில் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ளுபவர்களும் சதுர்த்தி விரதம் நிறைவு செய்பவர்களும் தினமும் தினமும் கற்பக விநாயகர் திருச்சந்நிதியிலேயே இருந்து உண்ணா நோன்பிருந்து அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற கற்பக விநாயகரிடம் மனமுருகி வேண்டுகிறார்கள். கருணைக்கடலாம் கற்பக விநாயகரின் பேரருளை பெற்று நிம்மதியான வாழ்வையும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார்கள். அன்பு உறவுகளே, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் தெய்வீக அருள் சக்தி மையமாக திகழ்ந்து உலகெங்கும் உள்ள பக்தர்களை தம்மிடம் ஈர்த்து வருகிறது. இங்கு எழுந்தருளி அருள் தருகின்ற கற்பக விநாயகரும் தமது பெயருக்கு ஏற்றார் போல கற்பக விருட்சம் போல பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி அருள்மழை பொழிந்து வருகின்றார். ஒரு முறையாவது நீங்கள் அனைவரும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு அவசியம் செல்லுங்கள். அற்புத தரிசனம் செய்யுங்கள். கற்பக விநாயகரை மனமுருக வேண்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக நல்ல மாற்றம் நிச்சயம் ஏற்படும். நீங்கள் வேண்டியதை பெறுவீர்கள். நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களுடைய Komugam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.